வணக்கம். புதுமையான முள்ளங்கி சட்னி. முள்ளங்கி அப்படின்னு சொல்லும்போதே அது ஒரு ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய முள்ளங்கி அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்ச முள்ளங்கியை புதுமையான முறையில் ஒரு சட்னியை அரைச்சி சாப்பிடும்போது எப்படி இருக்குது அதோட டேஸ்ட் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கி அப்படின்ற போதே நம்ம வந்துட்டு ஒன்று அது சாம்பாரில் மட்டுமே போட முடியும். சில பேர் வந்துட்டு குருமாவில் கூட போட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட வாடை வந்துட்டு சில பேருக்கு வந்துட்டு பிடிக்காது. இருந்தாலுமே அதோட ஆரோக்கியத்தை எண்ணி பார்த்தோம்னா அந்த வாடையெல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு தெரியாமல் போகும். இந்த சட்னிக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். முள்ளங்கி 1/4 கிலோ, பெரிய வெங்காயம் 1, புளி பெரிய நெல்லிக்காய் அளவு, காய்ந்த மிளகாய் 4, இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், கருவேப்பிலை 1 கொத்து, கடுகு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், எண்ணெய் தேவைக்கேற்ப, உப்பு தேவைக்கேற்ப, ஜீரகம் அரை ஸ்பூன், தேங்காய் துருவல் ஒரு 1/4 கப். செய்முறையை பார்ப்போம். முள்ளங்கியை தோலை சீவிட்டு நல்லா பொடியாக வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி கொள்கிற மாதிரி இதையும் நறுக்கிக்கோங்க. தேங்காயை துருவி வச்சுக்கோங்க. வெங்காயத்தையும் நீல வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. வாணலில் எண்ணெய் காஞ்சதும் நறுக்கிய முள்ளங்கியை போட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின பிறகு வெங்காயத்தையும் போட்டு மேலும் வதக்குங்க. தனியாக வெங்காயத்தையும் முள்ளங்கியும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இஞ்சி பூண்டு விழுது, ஜீரகத்தை போட்டு நல்லா வதக்குங்க. அதுலேயே காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சட்னி வந்துட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு டேஸ்டியாக இருக்கும். அதனால நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அதிகமான நேரத்துக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க. அதே மாதிரி வதக்கும் போது நம்மளுக்கு சீக்கிரமாக வந்துட்டு வதங்கிடணும் அப்படின்ட்டு அடுப்பை அதிகமான தீயில வச்சு நம்ம எரிக்கக்கூடாது, சிம்மிலேயே வச்சு வதக்குங்க. அதன் பிறகு அதோட தேங்காய் துருவல், புளி இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி அடுப்பில் இருந்து இறக்கி வச்சு ஆற வைங்க. இது நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிற வெங்காயம், முள்ளங்கி, இப்போ நம்ம இறக்கி வச்சுருக்கிற கலவை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கோங்க. கடைசியாக கடுகு, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு போட்டு கொஞ்சோண்டு எண்ணெயில் தாளித்து இந்த சட்னியோட சேர்த்துக்கோங்க. இதை சாப்பிட உகந்த உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதோட நம்ம தொட்டு சாப்பிடும்போது இதோட சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.